அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கான பொது கலந்தாய்வு மாறுதலுக்கான விண்ணப்பம் வந்து எமிஸில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்டை நம்ம வந்து எவ்வாறு மேற்கொள்ளலாம், அதற்கான வந்து அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷனுக்கான ஃபார்மை வந்து PDF வடிவில் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. உங்களோட இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ண ஆட்டோமேட்டிக் 3 லைன் கொடுத்துருப்பாங்க. அதில் அட்மின் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் மேலே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கும் கலந்தாய்வுகளை தெரிவு செய்யவும்னு கொடுத்துருப்பாங்க. இதில் டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி ஹெச்எம்னா பிரைமரி கொடுத்துருப்பாங்க, பிடினா பிடி கொடுத்துருப்பாங்க, செகண்டரி கிரேட்னா செகண்டரி கிரேட்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் வந்து அந்த கேட்டகரி காட்டியிருப்பாங்க. நான் வந்து எலிமெண்ட் ஹெச்எம், அதனால் எலிமெண்ட் ஹெச்எம்ங்கிறத வந்து அதில் உங்களுக்கு பிளாக்குள்ளே வேணுமா, இல்லை அதர் பிளாக்கில் வேணுமா, அல்லது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வேணுமா அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் எது உங்களுக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளாக்குள்ளே வேணும், அதனால் பிளாக் அப்படிங்கிறத வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். நான் வந்து பிளாக் அப்படிங்கிறத வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பதிவாயிருக்காங்க. ஆசிரியரோட அடையாள எண், ஆசிரியரின் பெயர், பாலினம், கைபேசி எண், தற்போது வகிக்கும் பதவியின் பெயர், எந்த பாடம் எடுப்பதற்காக நியமிக்கப்பட்டவர், பிறந்த நாள், தற்போது பணிபுரியும் பள்ளியின் டைஸ் நம்பர், ஆசிரியர் முதன் முதலாக பணியில் சேர்ந்த நாள், தற்போது பள்ளியினுடைய முகவரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் IFHRM, அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போதைய பதவியில் முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட நாள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆசிரியர் முகவரி கொடுத்துருப்பாங்க. தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணியேற்ற நாள், நீங்கள் எப்போ வந்தீங்களோ அந்த ஸ்கூலுடைய டேட் வந்து போட்டிருப்பாங்க. சிறப்பு முன்னுரிமை கேட்டிருக்காங்க. சிறப்பு முன்னுரிமை இராணுவம் வீரர் மனைவி கணவர் இருந்தாங்கன்னா நீங்கள் ஆம்னு போடணும், இல்லை அப்படின்னா இல்லைன்னு போட்டுடலாம். எனக்கு இல்லை, அதனால் இல்லைன்னு போட்டுறேன். தற்போது பணிபுரியும் ஒன்றியத்தில் பணியேற்ற நாள் அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி வந்து எனக்கு விசிபிள் ஆகுது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடிட் பண்ணி கூட நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து உங்கள் பள்ளியோடைய டைஸ் நம்பரை பயன்படுத்தி அங்கே போயிட்டு ஸ்டாஃப் லிஸ்ட்டில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதை எடிட் பண்ணி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் அப்டேட் ஆயிரும் உங்களுக்கு. சரிங்களா? முதன் முதலில் பணியில் சேர்ந்த ஒன்றியம் கேட்டிருக்காங்க. உங்களுடைய தாய் ஒன்றியம் எதுவோ அந்த ஒன்றியத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முதல் பணியில் சேர்ந்த என்னவா நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கலாம். இப்பள்ளிக்கு மாறுதல் பெற்ற வகைன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விருப்ப மாறுதலா, மனமொத்த மாறுதலா, நேரடி நியமனமா, பதவி உயர்வா, நிர்வாக மாறுதலா, அலகு மாறுதலா, பணி நிரந்தரமா, மலை சுற்றம் கொடுத்துருக்காங்க. எனக்கு பதவி உயர்வு தான் கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ண பதவி உயர்வு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பணிநிரவல் செய்யப்பட்ட ஆசிரியர் முன்னுரிமை பட்டியல் பேனல் தாய் ஒன்றியத்தில் பராமரிக்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டதுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு போட்டுருங்க.
கீழே பார்த்தீங்கன்னா குறிப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இது முழுமையாக நிரப்பட்ட தகவல் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒப்புதல் வந்து வாங்கணும். அதை வந்து பிரிண்ட் எடுத்து அதில் தகவல் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து தலைமை ஆசிரியர் வந்து ஒப்புதல் அளிக்கணும். ஒப்புதல் அளிக்கப்பட்ட தகவல் வந்து அனைத்துமே வந்து நம்ம பிரிண்ட் எடுத்து ஐயப்பம் தலைமை ஆசிரியர் கையொப்பமிட்டு அதை வந்து பிஓ அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். பிஓ அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட படிவங்கள் வந்து சிஓ அல்லது DO அலுவலகங்கள் வந்து ஒப்படைப்பாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஹெச்எம் காட்டி எனக்கு வந்து பிஓ வந்து கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் செகண்ட் டிகிரி பிடி இருந்தால் உங்கள் தலைமை ஆசிரியர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் இது வந்து சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். அதை கிளிக் பண்ணால் எஸ்என் கேட்கும். எஸ்என் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றினதுக்கு அடுத்தது அனுப்பப்பட்ட விண்ணப்பங்களை தலைமை ஆசிரியர் சரிபார்த்து அதுக்கு ஒப்புதல் வழங்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின்லேருந்து லாக் அவுட் பண்ணிட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு அதில் MSTN school அப்படின்னு நீங்கள் சர்ச் பாரில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் உங்களோட இண்டிவிஜுவல் லாகின் இருந்தால் லாக் அவுட் பண்ணிட்டு மீண்டும் உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கங்க. அதில் மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் அப்ரூவல்ஸ்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர் ட்ரான்ஸ்ஃபர் அப்ரூவல்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு 1 செகண்ட்ஸ் லோட் ஆகும். இதில் யாராவது உங்களுக்கு அப்ளை பண்ணாங்களோ நேம் லிஸ்ட் நமக்கு காட்டும். இதில் வந்து வியூ பார்த்துக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம், அப்ரூவல் கொடுக்கலாம். இல்லை அப்படி வியூ பார்க்கும்பொழுது நமக்கு ஏதாவது தவறுகள் ஏற்படும் பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ரிஜெக்ட்டும் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எடிட் பண்ணுற ஆப்ஷன், அப்ரூவல் பண்ணுறது, ரிஜெக்ட் பண்ணுறது, இது மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எடிட் பண்ணுறா எடிட் பண்ணிக்கலாம், ரிஜெக்ட் பண்ணுறனாலும் ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ரூவலும் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இது இப்போ சரியான முறையில் எல்லாமே இருக்கனால நான் இந்த அப்ளிகேஷன் வந்து நான் அப்ரூவல் வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? உங்கள் பிடிஎஸ் அல்லது செகண்ட் கிரேட் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அப்ரூவல் கொடுக்கலாம். எடிட் பண்ணுறனாலும் எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் வந்து வந்துடும். அப்ரூவல் கொடுத்தோன்னா இந்த பிரிண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நமக்கு பிடிஎஃப்ல பிரிண்ட்டில் நமக்கு சேவ் ஆயிரும். அதில் வந்து A4ல வேணுமா, லீகலில் வேணுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஃபார்மேட்டில் வேணுமோ அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.